வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமாதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே. ஆதியோடும் மந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆனதனி மந்திர ரூபநிலை கொண்ட தாடுமயில் என்ப தரியேனே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. ஜோதியுணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து எனையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. ஜோதியுணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து எனையாழ்வாய்.